மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை சற்றும் குறைக்காமல் அளிக்கும் சிறப்பான ஆண்டாக அமைகிறது. உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஆண்டு முழுவதும் மூன்றாவது வீட்டில் பலமாக இருப்பதால் மன உறுதி மற்றும் பொறுமை மூலம் நீங்கள் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் காணலாம். குறிப்பாக தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் முன்னேற்றம் காணும் அதே வேளையில் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறவுகளில் சில சவால்கள் காத்திருக்கின்றன. ஆரோக்கியம் மற்றும் குடும்ப சூழல். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை குரு உங்களது ஆறாவது வீட்டில் இருப்பதால் ஏற்கனவே வயிறு அல்லது இடுப்பு பிரச்சனைகள் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இருப்பினும் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையிலான காலம் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் பெரிய உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அது படிப்படியாக குறையும். டிசம்பர் ஐந்துக்கு பிறகு ராகு முதல் வீட்டில் நுழைவதால் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு அவசியம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ராகு இரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே நம்பிக்கை குறைபாடுகளும் ஊகங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நேர்மறையாக சிந்திப்பதன் மூலம் ஒருவருக்கொருவர் விசுவாசமாக இருப்பதன் மூலமும் மட்டுமே குடும்ப நல்லிணக்கத்தை பேண முடியும். கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகள். கல்வித்துறையில் மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு கலவையான ஆண்டாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் சாதகமாக இருந்தாலும் சனியின் பார்வை காரணமாக சில நேரங்களில் படிப்பிலிருந்து கவனம் திசை திருப்பப்படலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஆண்டின் தொடக்கம் சாதகமாக உள்ளது. ஆராய்ச்சி மாணவர்களுக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகான காலம் சிறந்தது. தொழில் ரீதியாக இந்த ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆண்டின் பெரும்பகுதி சனி பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் அனுபவம் வாய்ந்தவர்களின் அறிவுரையை கேட்டு பொறுமையுடனும் கடின உழைப்புடனும் வேலை செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையிலான காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த காலத்தில் குருவின் வலுவான நிலையால் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலாண்மை, கல்வி மற்றும் நிதித்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக அமையும். நிதி மற்றும் காதல் வாழ்க்கை. வணிக கண்ணோட்டத்தில் இந்த ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். பத்தாம் அதிபதி சுக்கிரனின் ஆதரவும் குருவின் நிலை வலுவாக இருப்பதும் புதிய திட்டங்கள் அல்லது கூட்டாண்மைகளில் வெற்றி பெற உதவும். எனினும் பணம் தொடர்பான விஷயங்களில் ஆபத்து எடுப்பதை தவிர்க்க ராகு கேதுவின் நிலை எச்சரிக்கிறது. காதல் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி பகவான் உண்மையான காதலுக்கு மட்டுமே ஆதரவளிப்பார். காதலில் பாசாங்கு இருப்பவர்களுக்கு சண்டை சச்சரவுகளோ அல்லது உறவு முறிவோ ஏற்பட வாய்ப்புள்ளது. உண்மையான காதலர்கள் சுக்கிரன் மற்றும் சனியின் அருளால் இந்த ஆண்டை இனிமையாகவே அனுபவிக்கலாம்.
திருமணம் மற்றும் சொத்து. திருமண வாழ்வில் இந்த ஆண்டு கலவையான பலன்களை தரும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு உங்கள் ஏழாவது வீட்டில் உச்சநிலையில் அமர்வது திருமணத்திற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த காலத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டால் விரைவில் திருமணத்தை முடிப்பது நல்லது. ஏனெனில் சனியின் பார்வை திருமணத்திற்கும் நிச்சயதார்த்தத்திற்கும் இடையில் நீண்ட இடைவெளியை விரும்பவில்லை. திருமணமானவர்களுக்கு இந்த காலப்பகுதியில் நிலவிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நிலம், கட்டிடம், வாகனம் போன்ற சொத்து தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு சாதகமான பலன்கள் கிடைக்கும். சொத்துக்கு காரகனாகிய செவ்வாய் மற்றும் வாகனத்துக்கு காரணமான சுக்கிரன் ஆகியோர் ஆண்டு முழுவதும் வலுவாக இருப்பதால் வாகன சௌகரியம் எளிதில் கிடைக்கும். உங்கள் தாய்க்கோ அல்லது தாயை போன்ற பெண்களுக்கோ சேவை செய்து வலுவான உறவை பேணுங்கள். வியாழக்கிழமை தோறும் கோவிலில் பருப்பு வகைகளை வழங்குங்கள். விநாயக பெருமானை தவறாமல் வணங்கி வரவும். ஆரோக்கியம் அறுபது சதவீதம், கல்வி அறுபத்தைந்து சதவீதம், தொழில் மற்றும் வியாபாரம் தொண்ணூறு சதவீதம், நிதிநிலை எழுபத்தைந்து சதவீதம், காதல் மற்றும் திருமணம் எண்பது சதவீதம், குடும்பம் மற்றும் சொத்து எண்பத்தைந்து சதவீதம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், கருப்பு, இண்டிகோ. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு எட்டு. அதிர்ஷ்ட திசை மேற்கு. வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான், விநாயக பெருமான், சிவன்.